அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி. மாதா பிதா குருமார்களை வணங்கி இன்னைக்கு நம்ம வந்து எண் கணிதத்தை பத்தி பார்க்கலானுங்க. இந்த ராஜநிலை எண் கணிதம் வந்து சூப்பர் சூப்பர் நம்பரா இருக்கு. அந்த நம்பரை பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். நான் நிறைய யூடியூப்ல இப்ப பேசிட்டு இருக்கேன். ஆஹ் சரி நம்ம சேனலையும் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நான் இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்திருக்கேன். ஆஹ் ராஜநிலையில ஒரு ஒன்று டு ஒன்பது வரைக்கும் கிரகங்கள் வரிசையில நம்ம எண் கணிதத்துல கொடுத்துருக்காங்க. ஆனா ராஜநிலை எண் கணிதத்துல வந்து ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம அதை கொண்டு போ கொண்டு போகலாம். இப்போ ஒண்ணு அப்படிங்கிறது சூரியனும், ரெண்டாம் நம்பருங்கிறது சந்திரனும், மூணாம் நம்பர் அப்படிங்கிறது குரு பகவானும், நாலாம் நம்பர் அப்படிங்கிறது நம்ம ராகு பகவானும், அஞ்சாம் நம்பர் அப்படிங்கிறது நம்ம புதன் பகவானும், ஆறு அப்படிங்கிறது நம்ம சுக்கிர பகவானும், ஏழாம் நம்பர் அப்படிங்கிற கேது பகவானும், எட்டாம் நம்பர் அப்படிங்கிற நம்ம சனி பகவானும், ஒன்பது அப்படிங்கிற நம்ம செவ்வாய் பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இங்க நம்பர் தனியா வேலை செய்தா, கிரகங்கள் வேலை தனியா வேலை செய்யுதா அப்படிங்கிறப்ப இங்க ரெண்டுமே சேர்ந்துதான் வேலை செய்யறாங்க. இந்த நாலாம் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ராகு தான் வேலை செய்யறாரு, நாலாம் நம்பர் வேலை செய்யறாரு. நாலாம் நம்பர்னு பேரு போட்டு ராகு வேலை செய்யறாரு. அப்ப நம்பருக்கு ரொம்ப ஒரு மகத்துவம் இருக்குது. நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு பெரிய கடலாட்ட நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள புதஞ்சிருக்கு. நம்ம அதை எடுத்து எடுத்து பாக்குறப்ப அதோட அற்புதம் என்னன்னு தெரியும். நாங்க அதை கடைபிடிச்சிட்டு இருக்கோம். நிறைய ஃபோன் நம்பர் எல்லாம் மாத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபோன் நம்பர் மாத்தி கொடுத்தவங்ககிட்ட கேட்கறப்ப நல்ல வளர்ச்சி இருக்குது, நாங்க முன்னேற்றம் அடிக்குது, முன்னேற்றம் ஆயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி நம்பர்ல நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நல்ல நல்ல நம்பர் சொல்லிடலாம் அப்படின்னா நாங்க இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல நம்பராகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு தெய்வ கடாட்சமான நம்பருங்க. நமக்கு எல்லாத்துக்குமே நம்ம சாமி கும்பிட்றப்ப என்ன சொல்லுவோம், ஆஹ் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாமே வேணும்னு நம்ம தெய்வத்திட்ட வேணும். எல்லாமே கிடைக்கிறது எங்க? தெய்வத்திட்ட மட்டும்தான் கிடைக்கும். உம் மித்த பக்கம் பொருள் பொருள் கிடைக்கும், பொன் கிடைக்கும், பூமி கிடைக்கும். ஆனா எல்லாம் சேர்ந்து கிடைக்கிற தெய்வத்தோட அருள் மட்டும்தான் கிடைக்கும், சரிங்களா? அதனாலதான் பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொன்னது அந்த தெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான். ஒரு சின்ன விஷயத்த கூட அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற தெய்வத்தோட அருள் இருந்தா நம்ம ஈஸியா அதை எடுத்துட்டு போயிட முடியும். இப்ப இந்த அறுபத்தெட்டு தான் அந்த தெய்வ கடாட்சமான நம்பர். ஆஹ் எனக்கு உடல் ரீதியா நல்லா இருக்கணும், எனக்கு பொருளாதாரம் வேணும், எனக்கு குழந்தை பிறப்பு வேணும், ஆஹ் வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நம்பர் அறுபத்தி எட்டு. அந்த அறுபத்தி எட்டுங்கிற தெய்வ கடாட்சம் உங்க ஃபோன் நம்பர்ல இருந்துச்சுன்னா உண்மையாவே நீங்க அதிர்ஷ்டசாலி தான். நீங்க செக் பண்ணி பாருங்க. ஆஹ் இயற்கையாவே ஒரு சிலருக்கு அறுபத்தெட்டு அமைஞ்சிருக்கும், அவங்க உண்மையாவே அவங்களுக்கு தெய்வ கடாட்சம் இருந்திருக்கும். ஆஹ் இல்லை அப்படின்னா நீங்க ஃபோன் நம்பர்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கோங்க, சரிங்களா? அந்த அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது தெய்வ கடாட்சமான நம்பர். இந்த நம்பர் யூஸ் பண்ணா இன்னும் ரொம்ப ஆஹ் சிறப்பா இருக்கும்.